பேர் ஆர் பிரபாகரன் அனைத்திந்திய அண்ணாதரோட முன்னேற்ற கழகத்தினுடைய கோவை மாநகராட்சியினுடைய தலைவர் இன்றைக்கு கோவை மாநகராட்சியினுடைய மிக மிக அவசர கூட்டம் அப்படின்னு சொல்லி சர்குலர் கொடுத்தாங்க இன்னைக்கு வந்து இங்கே வந்து பார்த்தா என்ன அவசரம் தெரியல இந்த மேயருக்கு வேறு எங்கேயாச்சும் ஏதாவது இன்ஃபர் சுற்றுலா போகிறக்கு வேறு எங்கேயாவது போகிறக்காக டைம் ஆகிடுச்சி அவசரமாக கூட்டத்திட்டு போகிற மாதிரி நடத்துகிறாங்க இல்லை இந்த மாநகராட்சி ஆணையாளர் அதை இந்த மேயர் ஏதாவது புத்தி சொல்லணும் ஏ பல முறையும் நாங்கள் சொல்லியாச்சு இந்த மேயர் வந்து மக்களை பற்றி கவலைப்பட போகிறதே இல்லை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாடன் இருபத்தாறுல சிங்கநிலை தொகுதிக்கு உட்பட்ட வாடன் இருபத்தாறில் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கரால் வந்து ஒரு குப்பை குப்பை கிழங்கு இருக்குங்க ட்ரான்ஸ்ஃபர்ஸ்டேஷன் இருக்குதுங்க அது பத்தாதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க சுடுகாட்டை வந்து எடுக்கணும் எடுத்து ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட்டில் வந்து புதுசாக வந்து ட்ரான்ஸ்பர்ஷன் பண்ணணும்னு சொல்லி பண்ணுற கொண்டு வந்திருக்காங்க ஆனால் அப்படி அந்த கொண்டு வந்த போது பார்த்தீங்கன்னா வேலையை ஆரம்பிக்கும் போது பார்த்தா அங்கே இருக்கிற ப பக்கத்தில் இருக்கிற பப்ளிக் எல்லா பயங்கர அப்ஜெக்ஷனுங்க அது அதே அப்படி சொல்லி ஏற்கனவே அசம்பி நடக்கும்போது அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் அவர்கள் வந்து இது வந்து இந்த ஏரியாவுக்கு வேண்டாம் மக்கள் எல்லோரும் இது பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க அப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர் டே நேர் வந்து நிறுத்தி வச்சுருவாங்க சபைன்னு சொன்னார் அப்புறம் இங்கே ஆணையாளர் பார்த்து நேரடியாக தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கேஆர் ஜெயராம் பப்ளிக்கெல்லாம் சேர்ந்து கொண்டு வந்து ஒரு பெடிஷன் கொடுக்குறாங்க ஆணையாளர் சரி வேண்டாம் நிறுத்திட்டான்னு சொல்லி இது ரெண்டு மாதமும் நிறுத்தி வச்சுட்டாங்க நிறுத்தி வச்ச பணியை பார்த்திங்கன்னா மறுபடியும் இப்போ வந்து மாநகராட்சிக்கு சப்ஜெக்ட் கொண்டு வராங்க இந்த மாதிரி சுடுகாட்டம் வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் கொண்டு வராங்க அப்போது இந்த திமுக மேயர் மக்களை பற்றி யோசனை பண்ண அதாவது எம்ஏ ஒரு தொகுதியுடைய எம்எல்ஏ சொல்கிறாங்க இது பண்ணுறாங்க உடனே பக்கத்தில் இருக்கிற மதிமுக அதாவது எப்படின்னா இவங்களுக்கு ஜாடரா போடுற அங்கே கட்சியான மதிமுகவுக்கு மதிமுக சொல்ல திமுக தான் அவங்களும் இருபத்தாறோட கவுன்சிலில் கேட்டு ஏங்க நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா அங்கே கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு மக்கள் வந்து சொல்கிற கே எழுத்து வச்சுட்டு இருக்கிறேன் ஒரு கவுன்சில் நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க அப்போ மக்களை பற்றி எதுவும் கவலைப்பட போக வேண்டாமா இதுக்குமே இல்லை நீ சப்ஜெக்ட்டை நிறுத்தி வைங்க இது போய் நேரில் போய் ஆய்வு செஞ்சுட்டு மக்கள்கிட்ட வந்து கருத்துக்கி நடத்திட்டு நீங்கள் வந்து போய் இந்த இதையே ஆரம்பிங்க இந்த ஒரு மாதம் தலைவங்க சொன்னதுக்கு இந்த மேயர் திமுக மேயர் இந்த கையில் ஆகாத திமுக மேயர் கோவை மாநகராட்சி மக்களை பற்றி கவலைப்படாத இந்த ஃபோட்டோ ஷூட் மேயர் அதாவது டெய்லி எங்கேயாச்சும் சொல்லணுன்னு போய் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்களோ மக்களை போய் சந்தித்து ஏதோ ஒரு பேட்டி கொடுத்து எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இப்போ பத்திரிக்கை நீ நிறைய இங்கே இருக்கீங்க என்றைக்காவது ஒரு நாள் மக் இந்த கோவை மாநகர மக்களுக்கு இதனால் நல்லது பண்ணி இது பண்ணிக்கிறது இந்த பேட்டியெல்லாம் கொடுத்து நீங்கள் அந்த மேயர் பேட்டி கொடுத்த ரெண்டு வருஷமாக பார்த்துருக்கீங்களா இந்த அப்பேற்பட்ட மேயர் தான் திமுக மேல் அதாவது எப்படி இப்படி தமிழக முதல்வர் ஃபோட்டோஷூட் ஷூட் ஆட்சி நடத்துகிறாரோ அதே மாதிரி இந்த இந்த மேயர் கோவை மாநகர மேயர் மக்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு ஃபோட்டோஷூட் ஷூட் மேயர் தான் அதே மாதிரி பார்த்தா இந்த அந்த இருபத்தாறாவது வாரில் மறுபடியும் அந்த இது அங்கே வந்தால் கண்டிப்பாக கேஆர் ஜெயராமன் எம்எல்ஏ தலைமையில் மாபு அனைத்து இந்திய அண்ணாத்திரோட முன்னேற்ற சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அங்கே பகுதியில் இருக்கிற மக்களுக்காக கண்டிப்பாக கையில் எடுத்து மக்களுக்கு நல்ல நீதி கிடைக்க கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுவோம் இந்த தட்டை நிறுத்துவோம் பார்த்தா ஒரு திம்காசர் இருந்தால் ஒரு ரெண்டு மண்டல தலைவருங்க அதாவது அவங்க என்ன ஒன்று எந்திரிச்சுக்கணும் எந்திரிச்சாலும் அவங்களும் இதான் பேசு அதாவது நீங்கள் நினைக்கிற போய் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன பேசுகிறேன் எங்களுக்கு என்ன பொய் சொன்ன அவசியம் நாலு வருஷமாக வந்து நீங்கள் தான் மக்களுக்கே ஒன்று மாடாமல் அதே பண்ணு இது பண்ணுன்னு சொல்லி வெறு வெத்தறிக்கையை விட்டுருக்கீங்க கோவை மாநகராட்சி பகுதியில் இந்த திமுக ஆட்சி வந்த அப்புறம் புதிதாக என்ன சொல்ல கூட செம்மொழி பூங்கா கிரிக்கெட் ஸ்டேடியம் கிரிக்கெட் ஸ்டேடியம் பேப்பரளவு தான் இருக்குது கிரிக்கெட் நாங்கள் நான் வந்தேன் செம்மொழி பூங்கா இவங்க அப்பா கருணாநிதி இருக்கிறப்பா முதலமைச்சர் இருக்கும்போது அவர் அப்பா கொண்டு வந்தது என்ன உடனே பண்ணியிருக்காங்க அதிமுக காரங்க வந்து எல்லா எஸ்பி வேலுமணி மூலிமா வந்து அத்தனை கோடி பாலம் கொண்டு ஸ்மார்ட் சிட்டி டெவலப் பண்ணுங்க உடனே நீங்கள் ஸ்மார்ட் சிட்டி டெவலப் பண்ணி அவ்வளோதான் நல்லா இருக்கு இன்னைக்கு தாமரை ஆதாயம் வந்து நாரி கிடைக்குதுங்க பல கோடி வேஸ்ட்டாக கிடைக்குதுங்க அதெல்லாம் இவங்களுக்கு கண்ணு தெரியல அதுவும் மக்களை வேண்டாம்னு சொல்லி அந்த ப்ராஜெக்ட் போய் கொண்டு வருவாங்க இன்னைக்கு வந்து திமுக உடைய அதாவது கொள்கை உறுப்பு கூட்டம் தான் இது இந்த கவுன்சில் மீட்டிங் அப்படி ஆக்கிட்டாங்க அதாவது அவசர கோட்டா நூற்றி மூணு சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க அரை மணி நேரம் மீட்டிங் முடிச்சுட்டு போறாங்க அப்படின்னு அவசரம் மக்களை பண்ணி கூட கேவலம் பண்ணாமல் இவங்க என்ன என்ன வாரம் வார நம்ம நடக்கிறதுக்கு செவாக்கலாம் மக்களும் சாதிக்க முடியாத கையில் தயவு செய்து நாங்கள் என்ன ஆட்டங்க வீட்டுக்கு அந்த போயிருக்கீங்க அப்புறம் பக்கத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர் ஓப்பனாக பேர சொல்ல பக்கத்தில் கம்யூனிஸ்டோட சிபிஎம் தலைவர் அதோட பின்னாடி பீளமேடு தீ கம்யூனிஸ்ட் கவுன்சிலருந்து பக்கத்தில் பேசுகிறேன் தீமுதாக பேசி நாங்கள் பேசாமல் அதாவது நான் என்ன ஓப்பனாக சொல்கிறேன் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க கவுன்சிலர் வந்து தயவுசெய்து கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்லாதீங்க நீங்கள் எல்லாம் வந்து திமுக சேர்ந்து